வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்களை பற்றி நம்ம வார வாரம் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்தரலாம். அதில் முதல்ல gold. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு 11 மணி அளவில் $3363 இப்போ ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. நல்ல ஒரு ரிக்கவரி. $3205 நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து அங்கேயே தான் போன வாரம் தத்தளித்து நின்றுட்டு இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் அங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து $3295 கடந்து கிட்டத்தட்ட $3375 நெருக்கத்தில் இப்போ அதனுடைய ட்ரேடிங் இருந்துகிட்டு இருக்குது. இன்னொரு $10 போனால் நம்மளுடைய 3375ன்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கடக்கும்போது நமக்கு 3505 அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கோல்டில் இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பை இந்த வாரம் தருதா அப்படிங்கிறத பார்க்கணும். கீழே ஒரு நல்ல சப்போர்ட்டாக 3295 மாறி இருக்குது. அதற்கு கீழே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக 3205 இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து ஒரு வாட்டி போய் டச் பண்ணிவிட்டு திரும்பி மறுபடியும் அந்த 3505 நோக்கி மறுபடியும் இதனுடைய பயணம் இருக்குது. தொடர்ந்து அடுத்த வாரம் மேல் நோக்கி செல்லுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து Silver பார்க்கலாம். Silver $33.43 இப்போ ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. 32.10 நல்லா தக்க வச்சுக்கிச்சு இந்த வாரம். அதற்கு கீழே போகாமல் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து மீண்டும் $33 மேலே அதனுடைய போக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. மறுபடியும் அந்த $34 கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பை வரக்கூடிய வாரத்தில் தருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 35.90ங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை Silver வரக்கூடிய வாரங்களில் தருதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கீழே ஒரு நல்ல சப்போர்ட்டாக 32.10 இருக்குது அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. வரக்கூடிய வாரம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தருதான்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $61 தான் இப்போவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. போன வாரமும் அதே லெவலில் தான் இருந்தது, இந்த வாரமும் அதே லெவலில் தான் இருக்குது. ஒரு ஏற்றம் இறக்கங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இன்னமும் அதே $65 கீழே தான் இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ crude oil ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தராதனால அதில் ஒன்றும் நமக்கு சுவாரஸ்யமாக சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. பார்ப்போம் தொடர்ந்து என்ன செய்யுதுன்ட்டு. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி பார்க்கலாமா? நிஃப்டி 24,853 அப்படின்ற லெவலில் க்ளோசிங்.
போன வாரம் 25,000க்கு மேலே கொண்டு போய் நிறுத்தி க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. பட் அதை சஸ்டெயின் பண்ணி அடுத்த கட்டங்களுக்கு போகிறதுக்கு இந்த வாரம் பெரிய வாய்ப்புகள் கொடுக்காம மீண்டும் 24,610ன்றதை வந்து ரீடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 24,610 கடந்து மேலே சென்றுட்டு மறுபடியும் வந்து இங்கே ரீடெஸ்ட் பண்ணி மறுபடியும் 24,853 இந்த வாரத்துக்கான ஒரு க்ளோசிங்கை கொடுத்துருக்காங்க. பார்க்கணும், மறுபடியும் 25,000 கடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் 25,395 தான் அடுத்த லெவல். அதை தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா 25,810 அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஒருவேளை 24,610 கட் பண்ணி கீழே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் 24,000 ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து செக்டார்களை பார்க்கலாமா? செக்டார்களில் நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது bank nifty 55,398 க்ளோசிங். இந்த வாரமும் ஒரு மிகப்பெரிய ஷேக்குங்கிறது சொல்ல முடியாது. போன வாரம் எப்படி இருந்துச்சோ அதே லெவலுக்குள்ளே தான் இதனுடைய மாற்றங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. 54,360க்கும் 56,320க்கும் நடுவில் தான் இந்த வாரமும் கடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு ஸ்ட்ராங் மூமெண்ட் அப்படிங்கிறது இந்த ரெண்டு வாரங்களாக இல்லை, ஒரு சைட்வேஸில் தான் bank nifty இருக்குங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த ரெண்டு லெவலில் அது எந்த லெவலில் கடக்கிறதுக்கு முயற்சி செய்யுது அப்படிங்கிறத வரக்கூடிய வாரத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டார் ஃபின் நிஃப்டி 26,485 அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. 26,580 அப்படிங்கிற அந்த இடத்த போய் தொட்டு தொட்டு பார்க்குறாங்களே ஒழிய அதை தாண்டி போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை இன்னும் ஃபின் நிஃப்டியில் நமக்கு தரப்படாமல் நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸாக தான் இந்த இடம் கடக்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறத சில வாரங்களாக பார்க்குறோம். ஒருவேளை வரக்கூடிய வாரத்தில் இந்த 26,580 கடந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு அடுத்த லெவலாக 27,570 அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அப்படி சந்தர்ப்பங்கள் கொடுக்காம திரும்பி கீழே வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டால் 24,850 தான் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இந்த லெவலுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கங்க. ரொம்பவும் தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். கொஞ்சம் ஃபின் நிஃப்டியில் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது. அடுத்த செக்டார் நிஃப்டி ஐடி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வாரத்துலேயும் நம்ம பார்க்க முடியல. கிட்டத்தட்ட 38,840 நெருக்கத்துக்கு போயிருந்தாலும் கூட அங்கிருந்து இந்த வாரம் கீழே கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து 37,403 அப்படிங்கிற லெவலில் இதனுடைய க்ளோசிங் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 35,400லேருந்து புறப்பட்டு வேகமாக சென்றது அந்த 38,840 நெருக்கத்துக்கு போகும்போது அங்கேருந்து ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து இந்த இடம் வந்திருக்கு. ஸோ திரும்பி இது மேலே போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வாரத்தில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 38,840ங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸை கடக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்துச்சு அப்படின்னா 40,750 வரைக்கும் போகும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அப்படி சந்தர்ப்பம் கொடுக்காம மீண்டும் தொடர்ந்து இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணி கீழே வரும்போது 35,400 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுட்டு இந்த வாரத்துக்கு வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வாரம் என்ன செய்யுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 21,434 அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங். கிட்டத்தட்ட 21,240 வந்து இந்த வெள்ளிக்கிழமை தொட்டுட்டாங்க. 21,950 ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸு நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறத சில காலங்களாகவே நம்ம பார்த்துட்டு வரோம். போன வாரமே நம்ம வந்து அந்த லெவலை டச் பண்ணும்போதே சொன்னோம், கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் வந்து நின்றுருக்கு, ஏற்கனவே அந்த இடத்துல தான் தடைப்பட்டு திரும்பிக்கிட்டே இருக்குன்னு. அதே மாதிரி இந்த வாரமும் திரும்பி இருந்துக்கிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த வாரம் 21,240 கட் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக 20,760 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 21,950 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது தெரியுது. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 56,502 க்ளோசிங். போன வாரம் 57,000க்கு மேலே ஸ்லைட்லி மேலே நிறுத்தி க்ளோஸ் பண்ணாங்க. பட் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால இந்த வாரம் மறுபடியும் 55,700க்கு கீழே நேற்றே வந்துருச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு சின்ன ரிகவரி கொடுத்து 56,502 க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் சில வாரங்களாக 57,000க்கும் 55,700க்கும் நடுவிலேயே இது இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் எந்த பக்கம் உடைக்குதோ அந்த பக்கம் வேகமாக இறங்குவதற்கோ இல்லை ஏறுவதற்கோ வாய்ப்புகளாக மாறும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே எஃப்எம்சிஜியில் வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ 23,515, 24,040 அப்படிங்கிற அந்த லெவல்லேருந்து சரிந்து ஓடியாந்துருச்சு. இன்றைக்கி அதுவும் குறிப்பாக இந்த வாரம் திங்கட்கிழமை அந்த லெவலை போய் டச் பண்ணியிருக்கு. பட் அதுக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதற்கு மேலே போயிருந்தால் நல்லா 24,490 வரைக்கும் போயிருக்கும். பட் கொஞ்சம் தூரம் போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து கீழே இறங்கி வந்துருச்சு. ஸோ அதை வந்து ஒரு அதாவது 24,040 வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக நிஃப்டி ஆட்டோ எடுத்துக்கிச்சு இந்த வாரம். அதனுடைய விளைவாக 23,515 இதனுடைய க்ளோசிங். ஸோ கீழே இறங்கி வந்து இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணிச்சு அப்படின்னா 22,930 தான் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். மேலேன்னு பார்த்தீங்கன்னா 24,040 அண்ட் 24,490 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக நிஃப்டி ஆட்டோவுக்கு இருக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி தொடர்ந்து ஒரு ஏற்றத்தையே கொடுத்துக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்குது. போன வாரம் நல்ல ஒரு ஏற்றத்தோடு தான் முடிஞ்சுது. இந்த வாரமும் கிட்டத்தட்ட 925ன்ற லெவலை கடந்து 936 அப்படின்ற லெவலில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்குறது 965. ஒருவேளை அதை பிரேக் பண்ணும்போது அடுத்த கட்டமாக நமக்கு 1040 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வரக்கூடிய வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நிஃப்டி ரியாலிட்டியில் வாட்ச் பண்ணுங்கள். அந்த லெவலை கடந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஏற்றம் ரியாலிட்டி stocks இல் கிடைக்கிறதுக்கு நமக்கு சான்சஸாக இருக்கும். கீழே சப்போர்ட்டாக நமக்கு 925ம் 860ம் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்காக மேலே போகும்போது நமக்கு ரியாலிட்டியில் ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் 9249 க்ளோசிங். 9305 இந்த வாரம் போய் டச் பண்ணியிருக்காங்க. பட் அதை தாண்டி க்ளோசிங் கொடுக்க முடியல. ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இதற்கு முன்னாடியே ஏற்கனவே அந்த இடத்துலேருந்து தான் டச் பண்ணிவிட்டு 7690 வரைக்கும் கீழே வந்துச்சு. மறுபடியும் அதே 9305 கொண்டு போய் இப்போ தட்டி நிறுத்திருக்கு. இது ஒரு புது ரெசிஸ்டன்ஸாக தான் நான் வரைஞ்சிருக்கேன் 9305 அப்படிங்கிறத. ஏன்னா அந்த இடம் தான் வரும்போது போன தடவை தடைப்பட்டு கீழே வந்ததுனால மறுபடியும் அதே இடத்துல வரும்போது ஒரு தடைப்பட்டு நிற்கிறதுனால அது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக மாறி இருக்கிறதுனால இப்போ நான் அதை கொடுத்துருக்கேன். ஒருவேளை இந்த 9305க்கு மேலே க்ளோசிங் வரும்போது 9805 வரைக்கும் நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நான் அதில் வந்து பார்க்கக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். கீழே முக்கியமான சப்போர்ட்டுகளாக 8950 8620 இருக்கும் அப்படிங்கிறத நிஃப்டி மெட்டலை பொறுத்தளவில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் வரக்கூடிய வாரம் இந்த 9305 கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு கொடுக்குதா மெட்டல் அப்படின்ட்டு. அடுத்த sector Nifty oil and gas 11,467 closing. Almost 11,480 கிட்ட வந்துருச்சு. போன வாரம் அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துருந்தாலும் கூட இந்த வாரம் அதை தாண்டி மேலே போவதற்கான வாய்ப்புகளை தராமல் கொஞ்சம் கீழே வந்து தான் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய வாரம் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து ஆயில் அண்ட் கேஸில் நமக்கு மூவ் ஆச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக நமக்கு 12,000 அப்படிங்கிற லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். கீழே இறங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துருச்சு அப்படின்னா 10,700 தான் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குங்கிறத நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸை பொறுத்தளவில் தற்சமய நிலைமையாக இருக்குது. என்ன செய்ய போகுது வரக்கூடிய வாரம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டி இந்த வாரம் 24,853 முடிஞ்சிருக்கு. போன வாரம் 25,000 தாண்டி க்ளோசிங் கொடுத்துருந்துச்சு. ஒரு ஸ்ட்ராங்காக அதை தாண்டி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் கொடுக்காம மீண்டும் அந்த சப்போர்ட் ஏரியாவான 24,610க்கு வந்து ஒரு ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மீண்டும் திரும்பி நின்றுருக்கிறதுனால இங்கேருந்து இதனுடைய ஏற்றம் வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய வாரத்தில் 25,395 தொடுவதற்கான சந்தர்ப்பத்தை தரலாம். அப்படி ஒரு வேளை 24,610 உடைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கிறது நிஃப்டியை பொறுத்த அளவில் நல்லது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு எனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக நான் பார்க்குறேன். பார்ப்போம் வரக்கூடிய வாரம் நமக்கு எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள்லாம் இருக்க போகுது, என்ன செய்ய போகுது மார்க்கெட் அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அடுத்த என்னுடைய பதிவில் எனக்கு நான் விருப்பமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோட பகிர காத்து கொண்டிருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.